வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் கொடுமுடி சு திரிவேணி அவர்களின் பெண்மனம் சக்தியின் மறுவடிவமாய், கலைகளின் உறைவிடமாய், எழுத்திலும் ஏட்டிலும் அழகாய்த்தான் இருக்கிறாள். நாற்பதாயிரம் மனைவியருள் ஒருத்தியாய், நாற்புறமும் வேட்டை நாய்கள் சூழ பரிதவிக்கும் ஒற்றை மானாய், நீரில்லா மீனாய், செல்லரித்து போன சமூகத்தால் சிதைக்கப்படுகிறாள். கல்வி, கலவி, கடமை என எந்த சூழலிலும் பிறர் வடிக்கும் ஓவியத்திற்கு நிறமாய் மட்டுமே பொருந்துகிறாள். தேர்வு செய்யும் உரிமை இவளுக்கு இல்லை. தனக்கேற்ற தேவையை பெண்ணுக்கான வாழ்வாய் மொழிகிறது இச்சமூகம். வந்ததன் நோக்கம் அறியாமலே வாழ்ந்து முடிக்கிறாள் பெண். கரையான் அரித்த கோட்டையாய் காற்றில் கரைந்து போகிறாள். பெண்மை சிதைவுக்கும் பெண் மனச்சிதைவுக்கும் பெரிதும் இல்லை வித்தியாசம். இந்த உலகிற்கு பெண்மை தேவைப்படுகிறது, பெண் மனம்தான் தேவைப்படுவதில்லை. நன்றி, வணக்கம்.